ராமும் என்ற ஏழையான பையன் நம்முடைய குடும்பத்தை வறுமத்தை எப்படியாவது போக்கணும் என்று வரப்போகிற எக்ஸாமுக்கு கடினமாக உழைத்து இரவும் பகலமாக நிறைய படிக்கிறான். ஒரு நாள் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் டேட் வந்துடுது. அவனும் எக்ஸாம் சென்டருக்கு போகிறான். வெளியே அவங்க அப்பா வண்டி இல்லை. இதை பார்த்து அவனும் ரொம்ப கோபம் அடைந்து அம்மா கிட்ட போய் அப்பா வண்டி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மாவும் நம்ம கடன்காரனுக்கு சரியான வட்டி கட்டல என்று நேற்று தான் அவன் வந்து வண்டி எடுத்துட்டு போனான்ப்பா அப்படின்னு என்று சொல்றாங்க. இதை கேட்டு அவனும் ரொம்ப கோபமா, என்னம்மா இது நேத்தே நீ சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட அப்படியே அம்மாட்ட சொல்லிட்டு ரொம்ப அவசர அவசர அவசரமா எக்ஸாம் சென்டருக்கு கிளம்புறான். ஒரு பேருந்தில் ஏறி உட்காந்து அவசர அவசரமா போறான். இதுல பதத்தோட எப்படியாவது டைமுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே வந்துட்டான். தம்பி, நீ அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்ட, அதனால உன்னை எக்ஸாம் சென்டருக்குள்ள விட முடியாது. அவனும் நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி என்னை எக்ஸாம் சென்டருக்கு விடுங்க அப்படின்னு என்று கெஞ்சி கேட்குறான். அப்புறம் காலில் கூட விழுந்து கேட்குறான், அண்ணா என்னை உள்ளே விடுங்க, நான் எக்ஸாமுக்கு எப்படியோ போகணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், ப்ளீஸ் என்னை கொஞ்சம் உள்ளே விடுங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறான். ஆனால் அவங்க இல்லைப்பா என்னால் விட முடியாது, நீ திரும்ப போ அப்படின்னு என்று அவன்கிட்ட சொல்கிறாரு. அவனும் ரொம்ப மனசு உடைஞ்சி வீட்டுக்கு திரும்ப கிளம்பலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போகிறான். இந்த சமூகத்துக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு ரா பகலாக படித்த இவங்களுக்கு நம்ம கரெக்ட் டைமில் எக்ஸாமுக்கு போகணும் அப்படின்னு யோசிக்காமலா இருந்திருப்பாங்க. மீறி அவங்களால அந்த டைமுக்கு வர முடியலன்னா கஷ்டமான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தயவு செஞ்சு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க, பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு அவங்க கனவுகளையும் அவங்க லட்சியத்தையும் அவர்களை வெளியே அமுச்சிடாதீங்க. தயவு செஞ்சு கேட்குறேன். இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்க. இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம்.